ஆல்ரெடி வந்து இந்த டாப்பிக்கில் பார்ட் 1 வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன் ஃபஸ்ட்டு பார்ட் வீடியோவுக்கு, பார்க்காதவங்க அதை வச்சு பார்த்துக்குங்க. அடுத்த டாபிக் வந்து மேக்ஸ். மேக்ஸ் வச்சு என்னென்ன கேள்விலாம் கேட்பாங்க, எதை எதெல்லாம் வச்சு பண்ணலான்றத இந்த டாப்பிக்கில் சொல்கிறேன். இது வந்து ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு. ஏன்னா வந்து எல்லாமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லேருந்து எடுத்து என்னென்ன டாப்பிக்லாம் ரிப்பீட்டடாக கேட்குறாங்க, எந்தெந்த மாதிரி கேள்விலாம் கேட்குறாங்கன்றத வச்சு தான் வந்து இந்த வீடியோவை கிரியேட் பண்ணியிருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோவுமே அப்படி தான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வச்சு தான் வந்து ரெடி பண்ணியிருப்போம். அதனால் ரெண்டு வீடியோவுமே பார்த்துட்டு போங்க, எக்ஸாமில் எஃபெக்டிவாக இருக்கும். ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு மார்க், எல்லாமே தெரிஞ்சவங்களுக்கு ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்போம் இல்லைங்களா, அந்த பாயிண்ட் மூலியமாகவுமே வந்து உங்களுக்கு மார்க் கிடைச்சி அதனாலையும் வேலையை போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். இந்த பாட்டில் முதல் டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா சதவிகிதம். சதவிகிதத்தை நீங்கள் வந்து கிளியராக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து மேக்ஸில் இருக்கிற 80% வந்து ஈஸியாக கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்படின்னு வந்து நான் ஒவ்வொரு சமாக போடுறேன், உங்களுக்கு புரியும் அப்போவே. ஓ, இப்படியெல்லாம் வந்தால் இந்த பர்சன்டேஜ் வச்சு ஈஸியாக போட்டுடலாம் அப்படின்றத உங்களுக்கு பின்னாடி புரியும். ஃபர்ஸ்ட் வந்து சதவிகிதம்னா என்னன்னு பார்த்துங்க. முதல்ல ஒரு தொகை கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து 100% முழு. அதுலேருந்து கடைசியிலேருந்து ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிங்கன்னா அதோட 10% மதிப்பு வரும். இதே வந்து கடைசியிலேருந்து 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிங்கன்னா 1% மதிப்பு கிடைச்சிரும். இது ஒரு டைப் சதவீதத்தில் போடுறதுக்கு. ரெண்டாவது டைப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முழு மதிப்பு கொடுத்துருக்காங்க, அது வந்து 100%ன்னு வச்சுக்கோங்க. இதே வந்து 400ன்றது எத்தனை சதவீதம்னு கேட்டாங்கன்னா இது மதிப்புகளை ஒரு பக்கமும் சதவீதமும் ஒரு பக்கமும் போட்டு அதை வந்து குறுக்கு பெருக்கல் பண்ணி சுருக்குனீங்கன்னா எக்ஸோட மதிப்பு கிடைச்சிரும். அதுதான் வந்து இந்த சதவீதத்தோட மதிப்பு. சரிங்களா? இதை சம்மா வரும்போது எப்படி அப்ளை பண்ணலான்றத இப்போ சொல்கிறேன். பியின் வருமானம் கியூஐ காட்டிலும் 25% அதிகம் எனில் கியூவின் வருமானம் பிஐ காட்டிலும் எத்தனை சதவீதம் குறைவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து சதவீதத்துக்கு இன்னொன்று ஒன்று இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா மேலே வந்து நம்மளுக்கு என்ன தேவையோ அதை போடுங்க. என்ன தேவைன்னா இப்போ லாபம் நஷ்டம் எது கேட்குறாங்களோ அதை போட்டுக்கங்க. கீழே வந்து எதை ஒப்பிட போகிறோமோ அதை கீழே போட்டுக்கணும். சதவீதமாக கேட்டாங்கன்னா 100ஆல் பெருக்கணும். இவ்வளோதான். இந்த 3 ட்ரிக்குமே தெரிஞ்சு வச்சுங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல யூஸ் ஆகும், நான் சொல்கிறேன். இப்போது இது கேட்குறாங்களா, இந்த மாதிரி நம்பரே கொடுக்காம வெறும் சதவீதம் மட்டுமே கொடுத்தாங்கன்னா நம்மளா ஒரு நம்பர் எடுத்துக்கணும். இப்போது கியூவுக்கு வந்து 100ன்னு எடுத்துக்கணும். கியூவை விட பியோட வருமானம் அதிகம், பியோட வருமானம் கியூவை விட அதிகம் சொல்லியிருக்காங்களா? கியூவை விட அதிகம்னா 25% அதிகமாக. நம்ம வந்து கியூவோட மதிப்பு வந்து 100ன்னு எடுத்துக்கிறோம். 100ல் 25% எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 25 ரூபாய். அப்போது 25 ரூபாய் அதிகம்னா பியோட மதிப்பு வந்து 125 இருக்கும். இப்போ கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா கியூவின் வருமானம் பிஐ காட்டிலும் கியூவோட வருமானம், அதாவது கியூவோடது வந்து 100 ரூபாய், பியோட வருமானம் வந்து 125 ரூபாய், அதை காட்டிலும் எத்தனை சதவீதம் குறைவுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ கியூவுக்கும் பிக்கும் இருக்கிற வித்தியாசம் தான் வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த வித்தியாசம் குறைந்தது, அது வந்து 25, அதை மேலே போட்டுங்க. எதை காட்டிலும் பிஐ காட்டிலும், பியை விட அப்படின்னு சொல்கிறாங்களா, அப்போது அதை தான் ஒப்பிட போகிறோம். அதை வந்து கீழே போட்டுங்க. பியோட மதிப்பு வந்து 125, அதை அடித்து சுருக்குனீங்கன்னா நம்மளுக்கு 1/5 நிற்கும். நம்மளுக்கு தேவை சதவீதம். அப்போது 100ஆல் பெருகுனீங்கன்னா உங்களுக்கு சதவீதத்துக்கான மதிப்பு கிடைச்சிடும். 5 வந்து 100ஆல் அடிச்சிங்கன்னா 20 முறை வரும். 20% வந்து பிஏவோட கியூவுக்கு வந்து குறைவாக இருக்குது அப்படின்றது தான் வந்து இந்த கேள்விக்கான விடை.
அடுத்து பை டயக்ராம் கொடுத்தாங்கன்னா எப்படி போடலான்னு பாருங்க. பர்சன்டேஜில் கொடுத்தாலும் சரி, டிகிரியில் கொடுத்தாலும் சரி, ஒரு மதிப்பு கொடுத்துருக்காங்களா, மாத வருமானம் 3080 ரூபான்னு கொடுத்துருக்காங்களா, பர்சன்டேஜில் கொடுத்தாங்கன்னா 100ஆல வகுத்துருங்க. இதே வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வட்டத்துக்கு 360 டிகிரி. அப்போது கொடுத்துருக்கிற மதிப்பை 360ஆல வகுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டிகிரிக்கான மதிப்பு கிடைக்கும். சரிங்களா? இங்கே வந்து 1% மதிப்பு கிடைக்கும் 100ஆல வகுத்தீங்கன்னா. இங்கே வந்து 360ஆல வகுத்தீங்கன்னா ஒரு டிகிரிக்கான மதிப்பு கிடைச்சிரும். அதை வச்சு நம்மளுக்கு வந்து இப்போ 1%க்கான மதிப்பு இங்கே இருக்குது. நம்மளுக்கு ஈயோட தொகை எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா, ஈனா வந்து சேமிப்பு தொகை எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா 20%. 1%தோட மதிப்பு வந்து 30.80ன்னு வரும். ஏன்னா 1%னா 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். 30.8ன்னு வரும். அது வந்து 1%. நம்மளுக்கு தேவை 20%. அப்போ 30.8 இன்ட்டு 20ன்னு போட்டிங்கன்னா நம்மளுக்கு ஈக்கான மதிப்பு கிடைச்சிரும். இதே வந்து கேள்வியை தெளிவாக பாருங்க. கேள்வியில் வந்து ஒரு மாதத்துக்கான செலவா இல்லை ஒரு வருஷத்துக்கான செலவா கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. இப்போ நம்ம கண்டுபிடிக்கிறது வந்து இப்போ ஈயோட மதிப்பு வந்து 30.8 இன்ட்டு 20ன்னு போட்டிங்கன்னா ஈயோட மதிப்பு கிடைச்சிரும். அது வந்து ஒரு மாதத்துக்கான தொகை. இதே வந்து கேள்வியில் வருஷத்துக்கு கேட்டிருந்தாங்கன்னா அதை 12ஆல பெருக்கணும். ஏன்னா ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு தொகை வந்து இல்லைங்களா, அதை 12 மாதத்துக்கு சேர்த்தீங்கன்னா தான் ஒரு வருஷத்துக்கான தொகைன்னு வரும். இதை தெளிவாக பார்த்துங்க. லாஸ்ட் இயர் எக்ஸாமில் இதுதான் கேட்டிருந்தாங்க. இந்த வருஷத்தை கேட்டு எல்லாருமே தப்பாக போட்டிருந்தாங்க. அதனால தான் தெளிவாக பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்க. அடுத்து இந்த சதவீதத்தை டிகிரியாக மாற்றுவாங்க இல்லைங்களா, இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு ட்ரிக்கு சொன்னோம் இல்லைங்களா, சதவீதம்ன்றது வந்து டிகிரியாக மாற்றணும்னா ஒரு வட்டத்துக்கு 100%, அப்போ 100%. எத்தனை டிகிரி ஒரு வட்டத்துக்கு? 360 டிகிரி. அதை போட்டுங்க. நம்மளுக்கு 25% எவ்வளோன்னு கேட்பாங்கன்னா 25% ஈக்குவல் டு எக்ஸ். எத்தனை டிகிரின்னு தெரியாது, அதனால எக்ஸ்னு வச்சுங்க. நம்ம அந்த குறுக்கு பெருக்கல்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணி சுருக்குனீங்கன்னா எக்ஸோட மதிப்பு வந்து 90 டிகிரின்னு கிடைச்சிரும். இங்கேயும் அதே தான், ஒரு டிகிரிக்கான மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து எத்தனை டிகிரி வேணுமோ அதனால பெருக்குனீங்கன்னா நம்மளுக்கு தேவையான மதிப்பு கிடைச்சிரும். இப்போ இங்கே 72 டிகிரி வந்து சதவீதமாக மாற்ற சொன்னாங்கன்னா 100% வந்து 360 டிகிரி. அதாவது ஒரு வட்டத்துக்கு 100%, ஒரு வட்டத்துக்கு 360 டிகிரி. அது அடுத்து எத்தனை பர்சன்டேஜ்னு கேட்குறாங்க. பர்சன்டேஜ் தெரியாது. பர்சன்டேஜுக்கு நேராக பர்சன்டேஜ், டிகிரிக்கு நேராக டிகிரி. இங்கேயும் பாருங்கள், பர்சன்டேஜுக்கு நேராக பர்சன்டேஜ், டிகிரிக்கு நேராக டிகிரி பண்ணணும். இங்கே 72 டிகிரி அங்கே போட்டிங்கன்னா போட்டு குறுக்கு பெருக்கல் பண்ணி அதை சுருக்குனிங்கன்னா நம்மளுக்கு தேவையான ஆன்சர் கிடைச்சிடும். அடுத்து ஒரு பொருளின் விலை 20% உயர்த்தப்பட்டு பின் 20% குறைக்கப்படுகிறது எனில் அப்பொருளில் ஏற்பட்ட மாற்றம் காண்க. இதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா 20% ஏற்றுறாங்க, 20% குறைக்கிறாங்க, அப்போ சமமாக தான் இருக்குன்னு போட்டுருவோம். ஆனால் அப்படி இல்லை. முதல்ல இந்த மாதிரி பர்சன்டேஜ் மட்டுமே கொடுத்தாங்கன்னா நம்ம ஒரு தொகையை எடுத்துக்கணும்னு சொன்னேன். அது வந்து 100 எடுத்துங்க. 100 எடுத்துக்கிட்டு 20% உயர்த்துறாங்கன்னா 100ல் 20% வந்து 20 ரூபாய் உயர்த்துனாங்கன்னா 120 ரூபாய் நிற்கும். அந்த 120 ரூபாயில தான் 20% குறைப்பாங்க. அந்த 120ல் 20% எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 24 ரூபாய். அதை குறைச்சோம்னா 120லேருந்து 24 கழிச்சோம்னா 96ன்னு வரும். முதல்ல வந்து 100 ரூபாய் இருந்தது, இப்போ 96 ரூபாவாக மாறிச்சுன்னா 4 ரூபா கம்மியாக இருக்குங்களா? அந்த 4 ரூபான்றது 4% நஷ்டம். இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. தெளிவாக போடுங்க. இந்த கேள்வி வந்து நான் பார்ட் 1லேயே போட்டிருக்கணும், போட மறந்துட்டேன்.
கேள்வி என்னன்னா, 7 சிலந்தி 7 வலையை 7 நாட்களில் செய்து முடித்தால் ஒரு சிலந்தி ஒரு வலையை எத்தனை நாட்களில் முடிக்கும் அப்படின்னு கேட்டால் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க, 7 சிலந்தி 7 வலை 7 நாள், அப்போ ஒரு சிலந்தி ஒரு வலை ஒரு நாள்னு போட்டுடுறோம். ஆனால் அப்படி போடக்கூடாது. ஏன்னா வந்து ஒரு சிலந்தி ஒரு நாளைக்கு ஒரு வலை பின்னுச்சுன்னா அதே சிலந்தி ரெண்டாவது நாளில் ஒன்று, மூணாவது நாளில் ஒன்றுன்ட்டு 7 நாளில் ஒரே சிலந்தியே 7 வலை பின்னும். அப்போது 7 நாளில் 7 சிலந்தி வந்து 49 வலை பின்னும். சரிங்களா? இந்த லாஜிக் மட்டும் தெளிவாக ஆன்சர் பண்ணுங்க. இப்போது ஆட்கள் நாட்கள் சொன்னோம் இல்லைங்களா, அது வந்து ஆட்கள் வந்து சிலந்தி 7 சிலந்தி, நாட்கள் வந்து 7 நாட்கள், 7 வலைன்றது வந்து அது செய்கிற வேலை. அப்போ கீழே போட்டுங்க. அதே போல் ஒரு சிலந்தி ஒரு வலையை எத்தனை நாட்கள்னா நாட்கள் தெரியாது, அதனால எக்ஸ்ன்னு வச்சுங்க. இது சுருக்குனீங்கன்னா 7ன்னு வரும். அப்போது ஒரு சிலந்திக்கு வந்து ஒரு வலையை பின்னுறதுக்கு 7 நாட்கள் ஆகுன்றது தான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அடுத்து லாபம் நஷ்டம் தள்ளுபடி. ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுங்க, லாபமாக இருந்தாலும் சரி நஷ்டமாக இருந்தாலும் சரி நம்மளோட அடக்க விலையிலேருந்து தான் வந்து கம்பேர் பண்ணுவோம். இதே வந்து தள்ளுபடின்னு பார்த்தீங்கன்னா குறித்த விலையில தான் பண்ணுவோம். ஏன்னா அடக்க விலையில பண்ணோம்னா நம்மளுக்கு டேரெக்டாகவே நஷ்டம் தான் வரும். அடக்க விலைன்னா ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கிட்டு 100 ரூபாயிலேருந்து நம்ம தள்ளுபடி கொடுத்தோம்னா நம்மளுக்கு டேரெக்டாக நஷ்டம் வந்துடும். அதனால லாபம் அல்லது நஷ்டம்னாவே நம்ம குறித்த விலை தான் பண்ணுவோம். இதே வந்து 100 ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கிட்டு 150 ரூபான்னு குறித்து வச்சுட்டு அதுலேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணால் நம்மளுக்கு லாபம் கிடைக்கிற அளவுக்கு நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து லாஜிக்கு. இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. லாபம் நஷ்டம்னு வந்தால் அது வந்து அடக்க விலை, இதே வந்து தள்ளுபடின்னு வந்துச்சுன்னா அது வந்து குறித்த விலை. இது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. கேள்வி என்னன்னா, மிதிவண்டி ஒன்றை கடைக்காரர் வந்து 4275 ரூபாய்க்கு விற்கிறதுனால அவருக்கு 5% நஷ்டம் ஏற்படுது. இதே வந்து 5% லாபம் கிடைக்கணும்னா அவர் எவ்வளோக்கு விற்கணும்னு கேட்டிருக்காங்க. நம்ம சொன்னோம் இல்லைங்களா, 4275 ரூபாய்க்கு விற்கிறதுனால அவருக்கு 5% நஷ்டம்னா அப்போ 100லேருந்து 5% கொஞ்சிச்சுன்னா 95%. அப்போ 4275ன்றது வந்து 95%. இதை வந்து 5% லாபம்னா 100% வந்து அவர் வாங்கின விலை, அதில் 5% லாபம்னா 105%. எவ்வளோ விற்கணுன்றது நம்மளுக்கு தெரியாது, அதனால எக்ஸ்னு எடுத்துக்கோ. எக்ஸ்னு எடுத்து குறுக்கு பெருக்கல் பண்ணோம்னா நம்மளுக்கு ஒரு மதிப்பு வரும், எக்ஸோட மதிப்பு அது 4225ன்னு வரும். அதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. ரிவிஷன்ன்றதுனால சீக்கிரம் தான் சொல்ல முடியும், அதனால பொறுமையாக வச்சு பாருங்க. சரிங்களா? ஸ்பீடு கூட குறைச்சி பாருங்க. அடுத்து, ஒரு கடைக்காரர் தகவல் பலகை ஒன்றை அதன் அடக்க விலையை விட 15% அதிகமாக குறித்து பிறகு 15% தள்ளுபடி வழங்குகிறார் எனில் அந்த பரிவர்த்தனையில் அவருக்கு கிடைத்த லாபம் அல்லது நஷ்டம் சதவீதம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. முதல்ல வந்து நம்மளுக்கு ரெண்டுமே பர்சன்டேஜாக கொடுத்துருக்காங்க, அதனால ஒரு தொகை எடுத்துக்கிறோம், அதை 100ன்னு எடுத்துக்கிறோம். 100லேருந்து 15% அதிகம் பண்ணுறாரா, 15% அதிகம் பண்ணால் 115ன்னு வரும். அடுத்து அந்த 115ல் 15% குறைக்கிறாங்க, குறைச்சாங்கன்னா நம்மளுக்கு 97.75ன்னு வரும். அந்த 15%ன்றது வந்து இங்கே 17.25ன்னு வரும். அதை 105ல் 17.25 குறைச்சோம்னா 97.75ன்னு வரும். இது வந்து அவர் வந்து தள்ளுபடி கொடுத்ததுக்கு அப்புறம் வித்த விலை. நார்மலாக வந்து 100 ரூபாய்க்கு விற்க வேண்டியதை 97 ரூபாய் புள்ளி 75 பைசாக்கு விற்றாருன்னா 2.25 பைசா நஷ்டமாகும். 2 ரூபா 25 பைசா நஷ்டமாகும். அது வந்து 100ல் 2.25% நஷ்டம். அதாவது வாங்கின விலையோட கம்மியாக கொடுக்குறாரு, அப்போது அவருக்கு நஷ்டம் ஏற்படும். இதே வந்து அதிகமாக கொடுத்துருந்தாருன்னா அவருக்கு லாபம் கிடைக்கும். இதை தெளிவாக பார்த்துங்க.
அடுத்து ஒரு பொருளை 810க்கு விற்றால் கிடைக்கும் லாபமும் அதே பொருளை 530க்கு விற்றால் கிடைக்கும் அல்லது ஏற்படும் நட்டமும் சமமெனில் அந்த பொருளின் அடக்க விலை என்ன? லாபமும் நஷ்டமும் சமம்னு சொல்றாங்க. இப்போ 810 ரூபாய்க்கு விற்றா கிடைக்கிற லாபமும் 530 ரூபாய்க்கு விற்றா கிடைக்கிற நஷ்டமும் சமம்னு சொல்றாங்க. அப்போ 810க்கும் 530க்கும் நடுவுல இருக்கிற மதிப்பு தான் வந்து அதோட அடக்க விலை. அது வந்து சராசரி எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டால் வகுத்தீங்கன்னா சராசரி வரும். அதுதான் வந்து இதோட அடக்க விலை. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 140, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் 140, ரெண்டுத்துக்கும் சமமாக இருக்குங்களா? அப்போ இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அடுத்த கேள்வி, 10 அளவுகோலின் விற்ற விலையானது 15 அளவுகோலின் அடக்க விலைக்கு சமம் எனில் லாபம் அல்லது நஷ்ட சதவீதம் காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 10 விற்ற விலை வந்து 15 அடக்க விலைக்கு சமம்னு சொல்லியிருக்காங்களா? அப்போ விற்ற விலை பை அடக்க விலை ஈக்குவல் டு 15 இங்கே இருக்கும். இங்கே விற்ற விலை இருக்கு இல்லையா, 10 விற்ற விலைன்ட்டு இங்கே 15 அடக்க விலைன்னு இருக்குங்களா? அடக்க விலையும் விற்ற விலையும் ஒரே பக்கத்துல வந்துருங்க. அப்போ விற்ற விலை பை அடக்க விலைன்னு வருமா? இங்கே பெருக்கல் இருக்குது, இது இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்துல வந்துடும். இந்த 10 வந்து அந்த பக்கத்துல போனா பெருக்கல் இருக்கு, வகுத்துல ஆயிடும். அப்போ விற்ற விலை வந்து 15 ரூபாய், அடக்க விலை வந்து 10 ரூபாய். 10 ரூபாய்க்கு வாங்கி 15 ரூபாய்க்கு விற்கிறாங்க, சரிங்களா? அடக்க விலை 10 ரூபாய், விற்ற விலை 5 ரூபாய். அப்போ ரெண்டுத்துக்கு இருக்கிற வித்தியாசம் லாபம் அல்லது நஷ்டம்னா இது ரெண்டுத்துக்கு இருக்கிற வித்தியாசமா, அந்த வித்தியாசத்தை மேலே போட்டுங்க. எதை ஒப்பிட போறோம்? லாபம் அல்லது நஷ்டம்னா நம்ம என்ன சொன்னோம், அடக்க விலையை ஒப்பிடுவோம்னு சொன்னோம். அப்போ அடக்க விலையை கீழே போட்டுங்க பை 10% வேணுன்றதுனால 100ஆல பெருக்கிங்க. இப்போ அடிச்சிங்கன்னா 50% வரும், அது லாபம். இதே வந்து அடக்க விலை விட விற்ற விலை வந்து கம்மியா இருந்துச்சுன்னா அது வந்து நஷ்டம். அடுத்து ஒரு தொலைபேசியானது 20% லாபத்தில் 8400க்கு விற்கப்படுகிறது எனில் அந்த அலைபேசியின் அடக்க விலை என்ன? இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா, 8400 ரூபாய்க்கு விற்கிறதுனால 20% லாபம். அப்போ 8400 ரூபான்றது வந்து 100% 20% எக்ஸ்ட்ரா. அப்போ 120% தான் வந்து 8400. அப்போ அடக்க விலைன்றது வந்து 100%, அது சதவீதத்துக்கு நேராக எழுதிக்கங்க, மதிப்பு வந்து மதிப்புக்கு நேராக எழுதிக்கங்க. அது தெரியாது, அதை எக்ஸ் அதான் கண்டுபிடிக்க போகிறோம், அதனால அதை எக்ஸ்னு வச்சுக்கோங்க. இப்போ குறுக்கு பெருக்கல் பண்ணோம்னா பண்ணி நம்ம சுருக்கணும்னா 7000 வரும். 7000ங்கிறது தான் வந்து இந்த கேள்விக்கான விடை, அதாவது அடக்க விலையோட மதிப்பு. அடுத்து தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இருக்கிற ஃபார்முலா இதுதான், சரிங்களா? இதில் இருக்கிற ஃபார்முலா தான். இதில் ஃபார்முலா வச்சு போடுறதுன்னா இப்படி போடுங்க, இல்லைன்னா நான் சொல்கிறேன் ட்ரிக்கு, அந்த ட்ரிக்கை வச்சு போடுங்க. தனி வட்டி கூட்டு வட்டி இல்லாமல் கொஸ்டின் பேப்பரே இருக்காது, அதனால் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். தனி வட்டிக்கான ஃபார்முலா வந்து PNR by 100, கூட்டு வட்டிக்கான ஃபார்முலா வந்து A equal to P into 1 plus R by 100 power n. இது வந்து தனி வட்டிக்கான ஃபார்முலா. இது வந்து கூட்டு வட்டியில் இருக்கிற முழு தொகைக்கான ஃபார்முலா. கூட்டு வட்டியோட மதிப்பு கேட்டாங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கிற அமௌண்ட்டையும் இனிஷியல் பிரின்சிபாலையும் மைனஸ் பண்ணி வர்றது தான். அதாவது compound interest equal to amount minus principal. இதை ஞாபகம் வச்சுங்க, வர தொகை அப்படியே எடுத்து போடாதீங்க. அதே மாதிரி இதுலேயும் தனி வட்டிலையும் கேள்வியில் என்ன கேட்குறான்னு பாருங்கள். முழு தொகை கேட்டாங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கிற தனி வட்டியையும் பிரின்சிபல் அமௌண்ட்டையும் சேர்த்து போடணும். இதே வந்து தனி வட்டி மட்டும் கேட்டாங்கன்னா தனி வட்டி மட்டும் போடுங்க. முழு தொகை போட்டாங்கன்னா ஆரம்ப தொகை, அதாவது பிரின்சிபல் அமௌண்ட் போடுறோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து கூட்டி போடுங்க. அப்போ தான் வந்து கரெக்டான ஆன்சர் நம்ம போட முடியும்.
கூட்டு வட்டிக்கான ஃபார்முலா இதுதான். இதே வந்து அரையாண்டுக்குன்னா இந்த ஃபார்முலா, காலாண்டுக்குன்னா இந்த ஃபார்முலா. இதே வந்து அதிகரிப்பு குறைப்புன்னு இருக்கு இல்லைங்களா, மக்கள் தொகை அதிகம் குறைவுன்னு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து இதே ஃபார்முலா தான், கூட்டு வட்டிக்கான ஃபார்முலா தான். அதிகரிப்புனா ப்ளஸ் வரும், குறைப்புனா மைனஸ் வரும், அவ்வளோதான். சரிங்களா? அடுத்து கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இருக்கிற வித்தியாசம், compound interest minus simple interest. அதாவது 2 வருஷத்துக்கு 2 ஆண்டுக்கு வந்து P into R by 100 power 2. இதே வந்து 3 ஆண்டு கேட்டாங்கன்னா P into R by 100 power 2 into 3 plus R by 100. இதெல்லாம் தான் ஃபார்முலா. இதை வச்சு அவங்க கேட்குறத கேள்வியிலேருந்து எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணி ஆன்சர் பண்ணாலும் சரி, அப்படி இல்லைன்னா நான் பர்சன்டேஜ் மெத்தடில் சொல்கிறேன், அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஃபார்முலா எல்லாம் போடுறதுக்கு. அது எப்படின்னு பார்க்கலாம். இது ஃபஸ்ட்டு மெத்தடு. ரெண்டாவது மெத்தட் இன்னொன்று இருக்குது, அதையும் போடுறேன். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு மெத்தடில் கேள்வி வந்து பிரின்சிபல் வந்து 16,000, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வட்டியோட சதவீதம் வந்து 20%, காலாண்டு முறையில் 9 மாதத்துக்கு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இதை எப்படி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து காலாண்டு அரையாண்டு, முழு ஆண்டாக இருந்தால் அப்படியே வச்சுங்க. காலாண்டு அல்லது அரையாண்டுனா, காலாண்டுனா 4 காலாண்டா ஒரு ஆண்டுக்கு, அப்போது 4ஆல் வகுத்து 5% வருதுங்களா, அதை போட்டுங்க. இதே வந்து அரையாண்டுனா அதில் பாதி, சரிங்களா, பாதி வந்து 10% அப்படின்னு போடணும். இதை ஃபஸ்ட்டு முடிச்சிடுங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எத்தனை மாதம் வருஷம் கேட்குறாங்களோ அதை அப்படி பார்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து 9 மாதம் கேட்டிருக்காங்க. 9 மாதத்துக்கு எத்தனை காலாண்டுனா 3 காலாண்டு சேர்ந்தது தான் 9 மாதம். அப்போது 3 முறை நம்ம போடணும். ஃபஸ்ட்டு காலாண்டுக்கு எவ்வளோ வட்டின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த 16,000 இருக்கு இல்லைங்களா, அந்த 16,000க்கு 5% எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 800ன்னு வரும். இது வந்து ஃபஸ்ட்டு காலாண்டில் இருக்கும். அடுத்து ரெண்டாவது காலாண்டில் 800 ரூபாய் வந்து வரும். அந்த 800 ரூபாய்க்கான வட்டியும் இதில் வரும் இல்லைங்களா, அப்போது 800, அந்த 800 ரூபாய்க்கான 5% வந்து 40. அடுத்து மூணாவது வருஷம், மூணாவது காலாண்டில் எப்படி வரும்னா இந்த 800ம் வரும், 40ம் வரும். அந்த 800க்கு ஒரு வட்டி, அந்த 40க்கு ஒரு வட்டி, சரிங்களா, சேர்ந்து வரும். தெளிவாக பார்த்துங்க. ஃபஸ்ட்டு வந்து 5% வரும். அடுத்தது 800 இறக்குறோமா, அதுக்கு 5%. அடுத்து 800 40 இறக்கணுமா, அந்த ரெண்டுத்துக்கும் 5-5% போடணும், சரிங்களா. போட்டு இங்கே வருது இல்லைங்களா, இது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா தனி வட்டிக்கான மதிப்பு. இங்கே வருது இல்லைங்களா, அது வந்து தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இருக்கிற வித்தியாசம். இந்த ரெண்டுத்தையும் கூட்டினீங்கன்னா கூட்டு வட்டிக்கான மதிப்பு. தெளிவாக பாருங்கள். இது ஃபுல்லாக கூட்டினீங்கன்னா தனி வட்டிக்கான மதிப்பு, இதோட மதிப்பு வந்து தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இருக்கிற வித்தியாசம். இது ரெண்டுத்தையும் கூட்டி போட்டிங்கன்னா கூட்டு வட்டிக்கான மதிப்பு அது வந்து 2522ன்னு வரும். இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. இது ரெண்டாவது மெத்தட். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 10,000 ரூபாய் பிரின்சிபல், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 5%, ஆண்டு வந்து 3 ஆண்டுகள். தனி வட்டிலன்னு பார்த்தீங்கன்னா இப்போது இந்த மெத்தடில் போட்டோம்னா, அதாவது 10,000 ரூபான்றது வந்து 100%, நம்மளுக்கு தேவை 1%, அதுக்கு வந்து 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிங்கன்னா 100 ரூபான்னு வரும். அதுதான் வந்து 1%க்கான மதிப்பு. நம்மளுக்கு 5% வேணும், அப்போது 500 ரூபாய். ஒரு ஆண்டுக்கு வந்து தனி வட்டி 500 ரூபாய். நம்மளுக்கு தேவை 3 ஆண்டுகள். ஒரு ஆண்டுக்கு 500 ரூபானா அதை 3 பெருக்குனீங்கன்னா 3 ஆண்டுக்கான வட்டி வந்துடும். அப்போது 1500 ரூபாய். கேள்வியில் என்ன கேட்குறாங்கன்னு பாருங்க.
தனி வட்டின்னு மட்டும் கேட்டால் 1500ன்றது ஓகே. இதே வந்து முழு தொகை எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த 10,000 ரூபாய் வந்து இனிஷியல் அமௌண்ட்டு ப்ளஸ்ஸு 1500 ரூபாய் வட்டி சேர்த்தோம்னா 11,500 ரூபாய். 3 ஆண்டு முடிவில் அந்த தொகை தான் இருக்கும். இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. சரிங்களா? கேள்வியில் என்ன கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர் பண்ணிக்கோங்க. அடுத்து கூட்டு வட்டி. கூட்டு வட்டி எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபான்றது 100% தான். 5% வந்து 500 ரூபாய் இல்லைங்களா? நம்ம போட்டோம் இல்லையா அதுக்கு முன்னாடி அதே தான். ஃபஸ்ட்டு வருஷம் வந்து 500 ரூபாய் தான் வரும். 10,500 ரூபாய். 10,000 ரூபாய் ப்ளஸ் 500 ரூபாய் 10,500 ரூபாய். இதோட கேள்வியாக கேட்கலாம், எந்த ஆண்டில் வந்து தனி வட்டியோட தொகையும் கூட்டு வட்டியோட தொகையும் ஒரே சமமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வருஷத்தோட முடிவில் தான். அதுக்கப்புறம் தான் வந்து மாறும். எப்படி மாறும்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 1500 ரூபாவே 3 வருஷம் 4 வருஷம் எத்தனை வருஷம் கேட்டாலும் அத்தனை வருஷத்துக்கு 1500 ரூபாய் தான் ரிப்பீட் ஆகும். ஆனால் இதில் கூட்டு வட்டியில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆண்டு முடிவில் 10,500 ரூபாய் இருக்கு இல்லைங்களா, ரெண்டாவது ஆண்டுக்கு அந்த 10,500 ரூபாய்க்கான 5% வரும். அது வந்து 525 ரூபாய். அது சேர்ந்துச்சுன்னா 11,025 ரூபான்னு வரும். ஃபர்ஸ்ட் வருஷத்தில் 500 ரூபாய் தான் வந்துச்சு, ரெண்டாவது வருஷத்தில் 25 ரூபா எக்ஸ்ட்ரா வருது. அந்த 25 ரூபா வந்து இந்த எக்ஸ்ட்ரா 500 ரூபா வந்துச்சு இல்லைங்களா, அதுக்கான 5%. இது ரெண்டாவது வருஷம் முடிவில் 11,025 ரூபான்னு இருக்கும். மூணாவது வருஷத்துக்கு எப்படி ஒரு வட்டி வரும்னா அந்த 11,025 ரூபாய் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு 5%, அதாவது 551.25 ரூபாய், அதாவது 11,576.25 ரூபான்றது வந்து 3 ஆண்டுல முடிவில் இருக்கிற மொத்த தொகை. நல்லா பாருங்க, மொத்த தொகையோட மதிப்பு தான் வந்து இது. நம்மளுக்கு கூட்டு வட்டியோட மதிப்பு கேட்டாங்கன்னா இந்த மொத்த தொகையிலேருந்து இந்த இனிஷியல் அமௌண்ட், அதாவது 10,000 ரூபாய் இருக்கு இல்லைங்களா, அதை கழிச்சோம்னா 1576.25 ரூபான்னு வரும். இதுதான் வந்து கூட்டு வட்டிக்கான மதிப்பு. கேள்வியில் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்துட்டு தெளிவாக ஆன்சர் பண்ணுங்க. அடுத்து இந்த தொகை வந்து 2 மடங்கு 3 மடங்குலாம் மாறுறது எப்படின்னு பாருங்க. இதுக்கு ஷார்ட்கட் இருக்கு. ஒரு தொகையானது கூட்டு வட்டியில் 10 வருடத்தில் 2 மடங்காக மாறுகிறது எனில் 16 மடங்காக எத்தனை ஆண்டுகள் ஆகும்? இது பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து 0 வருடத்தில், அதாவது ஸ்டார்டிங்கில் நம்ம ஒரு தொகை போடுறோமா, அந்த தொகை அப்படியே இருக்கும். 10 வருஷத்துல 2 மடங்காக மாறுதுன்னா, தனி வட்டிக்கு சொல்கிறேன், 10 வருஷத்துல 2 மடங்காக மாறுதுன்னா 20 வருஷத்துல 3 மடங்காக மாறும், 30 வருஷத்துல 4 மடங்காக மாறும், 40 வருஷத்துல 5 மடங்காக மாறும். இதே வந்து கூட்டு வட்டியில பாருங்க, ஆரம்பத்துல ஒரு மடங்கா இருக்குங்களா, அது வந்து 10 வருஷத்துக்கு அப்புறம் 2 மடங்கா மாறுதுங்களா, அப்போ 2ஆல பெருக்கி இருக்கோம், பெருக்குனா வருதுங்களா, அதே மாதிரி பெருக்கி போடணும். கூட்டு வட்டினா பெருக்கல் போடணும், இது ஞாபகம் வச்சுங்க. தனி வட்டியில ஒரு மடங்கு எத்தனை வருஷத்துல ஆகுதோ அடுத்த மடங்கு அந்த வருஷ கேப்ல வரும். இதே வந்து கூட்டு வட்டியில அதை வந்து பெருக்குவாங்க. ஏன்னா அது வந்து கூட்டு வட்டியில வட்டியோட வட்டி சேர்ந்து வருது இல்லைங்களா, அதனால சீக்கிரம் வந்துடும். அதனால இது வந்து 2 மடங்கு ஆகுதுன்னா 2ஆல பெருக்கிருக்காங்களா, அதே மாதிரி ஒரு ஒரு 10 வருஷத்துக்கு 2 2ஆல பெருக்கின்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தொகை கிடைக்கும். இப்போ 16 மடங்கு கேட்டிருக்காங்க, 16 மடங்கு ஆகிறதுக்கு 40 வருஷத்துல 16 மடங்கு வரும். இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை.
கடைசி கேள்வி வந்து இந்த தரவரிசைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒருத்தருடைய ஒருத்தர் உயர்ந்தவர் குறைந்தவர்ன்ட்டு, அதை வச்சு எப்படி சம போடலான்றத பார்க்கலாம். எச் என்பவரை விட எஃப் என்பவரிடம் குறைந்த பணம் உள்ளது. அதாவது எஃப் என்பவரிடம் எச்சை விட குறைவாகுது. அப்போ எஃப் விட எச் கிட்ட அதிகமாக இருக்குங்களா, அது ஒரு ஸ்டேட்மெண்ட். ஆனால் ஜி என்பவரை விட அதிகமாக உள்ளது. தெளிவாக பாருங்க, எச் ஸ்டார்ட் ஆகிறதுனால எச் கிட்ட எச்சை நம்ம கம்பேர் பண்ணிவிடுவோம். ஆனால் எஃப் கிட்ட அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அப்போ எஃப் கிட்ட எச்சை விட குறைவா இருக்கு, ஆனால் ஜியை விட அதிகமாக இருக்கு. அப்போ ஜி கிட்ட வந்து எஃப்ஐ விட கம்மியாக இருக்கும். அடுத்து இ என்பவரிடம் எஃப்ஐ விட அதிகமாக உள்ளது. இ என்பவர்கிட்ட எஃப்ஐ விட அதிகமாக இருக்கு, ஆனால் எச்சை விட குறைவாக இருக்கு. அப்போ எச்சை விட கம்மியாக இருக்கு. அப்போ எச்சுக்கும் எஃப்க்கும் நடுவில் ஒரு அமௌண்ட்டை அவர் வச்சுட்டு இருப்பாரு. எனில் இதில் குறைவாக பணம் வைத்திருப்பவர் யார்? இந்த மாதிரி எழுதிட்டீங்கன்னா குறைவாக பணம் வச்சுங்கிறவர் யார் லாஸ்ட்ல இருக்காரோ அவர் தான் வந்து குறைவாக பணம் வச்சிருப்பாரு. அது வந்து ஜி. அது என்ன ஆப்ஷனில் இருக்கோ அதை பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. கேள்வியை நீங்கள் வந்து தெளிவாக பார்த்து தெளிவாக எழுதிட்டீங்கன்னா நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுதான் வந்து நம்ம எடுத்த ரெண்டு பார்ட் வீடியோவோட எண்டு. இந்த ரெண்டு பார்ட்டில் உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் வந்து எந்தெந்த டாபிக் உங்களுக்கு தனித்தனியாக அந்தந்த டாப்பிக்கில் என்ன டைப்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் எடுத்து போட சொன்னீங்கன்னா நம்ம எடுத்து போடுறோம். அதை வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் நம்ம டெலிகிராம் குரூப் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிங்க. ரெகுலர் அப்டேட்ஸ் அதில் கிடைக்கும். தேர்வு எழுதுகிற அனைவருக்கும் வந்து என்னோட வாழ்த்துக்கள். இந்த முறை வந்து எல்லாருமே வந்து தேர்வு எழுதி நல்ல ஒரு வேலைக்கு போய் செட்டில் ஆகணும்னு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இப்படி கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.